Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
Chengalpattu மாவட்டம் திருப்போரூர் அருள்மிகு கந்தசாமி திருக்கோயில், மாமல்லபுரம் ஆளவந்தான் கோயில்களுக்கு சொந்தமான சுமார் 2000 ஏக்கர் நிலங்கள் ஆக்கிரமிப்பில் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இது தொடர்பான வழக்கில் கோயில் சொத்துக்களை மீட்டு அறிக்கை தாக்கல் செய்ய இந்து சமய அறநிலையத்துறைக்கு சென்னை ஹைகோர்ட் உத்தரவிட்டது. அதன்படி இரண்டு கோயில்களின் ஆக்கிரமிப்பு சொத்துகள் மீட்கப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு சொந்தமான 100 கோடி ரூபாய் மதிப்பிலான சுமார் 19 ஏக்கர் நிலம் மீட்கப்பட்டுள்ளது. தனியார் நபர் ஆக்கிரமித்து மதில் சுவர் அமைத்து அனுபவித்து வந்த இடத்தை கோயில் செயல் அலுவலர், மேலாளர் மற்றும் கோயில் பணியாளர்கள் மீட்டனர். அங்கு வளர்ந்திருந்த முள் புதர்கள், செடிகளை ஜேசிபி மூலம் அகற்றினர். இந்த இடம் அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இயங்கும் திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு சொந்தமானது. அத்துமீறி ஆக்கிரமிக்க முயல்பவர்கள் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்து பெயர் பலகை வைத்தனர்.